வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெருமாள் முருகன் அவர்கள் எழுதிய poonachi அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை புத்தகத்தை பற்றி தான். ரீசண்டா நான் படிச்ச புத்தகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகத்துல இதுவும் ஒண்ணு. ரொம்ப எளிய நடையில படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட ஆர்வம் குறையாத அளவுக்கு அழகா எழுதியிருக்காரு பெருமாள் முருகன். இதோட முன்னுரையிலேயே அவர் குறிப்பிட்ட விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. முன்னுரையில அவர் குறிப்பிட்ட சில வரிகள்: ஆழ அறிந்தவை ஐந்தே ஐந்து விலங்குகள் தாம். அவற்றில் நாயும் பூனையும் கவிதைகளுக்கானவை. மாடு பன்றி ஆகியவற்றை பற்றி எழுதவே கூடாது. மிஞ்சியது ஆடு ஒன்றுதான். ஆட்டில் இரண்டு வகை, வெள்ளாடு, செம்மறியாடு. சுறுசுறுப்பானது வெள்ளாடு. கதையில் ஓட்டம் சுறுசுறுப்பு இருக்க வேண்டும். அதற்கு லாய்க்கு வெள்ளாடுதான். அதனால் வெள்ளாட்டை பற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த வெள்ளாட்டோட பேரு தான் poonachi. ஒரு வயதான தாத்தா பாட்டி கிட்ட ஒரு பையன் இந்த வெள்ளாட்டை ஒப்படைச்சிட்டு போயிடுறான். தாத்தா பாட்டி இருவருமே ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான். ஆனா இந்த வெள்ளாடு மற்ற ஆடுகள் மாதிரி இல்லாம ரொம்ப குட்டியா சிறியதா இருக்கு. இந்த தாத்தாவும் பாட்டியும் அதுக்கு பூனாச்சின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த பூனாச்சிய அந்த பையன் ஒப்படைக்கும் போதே இது ஏழு குட்டி போடும்னு சொல்லிட்டு போயிடுறான். வெள்ளாடு சாதாரணமாகவே நாலு அஞ்சு குட்டிகள் தான் போடுமா. ஆனா இந்த poonachi ஏழு குட்டி போடும்னு சொல்லிட்டு போயிருக்கான் அந்த பையன். அந்த வெள்ளாடை இந்த தாத்தா பாட்டி எப்படி வளர்க்குறாங்க? இது நிஜமாகவே ஏழு குட்டி போடுற வெள்ளாடு தானா? இந்த வெள்ளாட்டின் வாழ்க்கை எப்படிப்பட்டது? இதை எவ்வளவு அழகா எழுத்து நடையில எல்லோருக்கும் பிடித்த மாதிரியும் சுவாரஸ்யம் குறையாமலும் சொல்ல முடியுமோ அவ்வளவு நல்லா சொல்லியிருக்காரு பெருமாள் முருகன் அவர்கள். எல்லா கதையிலையுமே ஒரு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுப்போம், அல்லது ஏதாவது ஒரு பாகம் அந்த கதையில ரொம்ப பிடிச்சிருக்கும். ஓ, அப்படி கூட இருக்குதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி இந்த கதையில அந்த poonachi குட்டிக்கு காது குத்துவாங்க. அந்த காது குத்துறப்ப என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு விவரிச்சு சொல்லியிருப்பாரு. அந்த பகுதி கதையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பொதுவாவே ஆடுகளுக்கு காது குத்துனாதான் அரசாங்கம், அதாவது கவர்மெண்ட்ல அதை வீட்டுல வளர்க்கவே சம்மதிப்பாங்களாம். அப்படி காது குத்துறப்ப அந்த ஆட்டின் பிறப்பு எங்கே நிகழ்ந்தது, தாய் யார், தாயை யார் வளர்த்தது, எவ்வளவு பணத்துக்கு வாங்கினாங்கன்ற கேள்வியெல்லாம் கேட்பாங்களாம். அதுக்கு சரியா பதில் சொல்லலைன்னா பொய் கதைன்னு வழக்கு கூட போட்டுருவாங்களாம். ஆனா இந்த poonachi வேற தானமா கிடைச்ச குட்டி தானே, இதுக்கு எப்படி அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி காது குத்துனாங்க, என்ன நடந்ததுன்னு விளக்கமா சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா இந்த பகுதி கதையில ஒரு சுவாரஸ்யமான பகுதி தான்.
அது மட்டும் இல்லாம தாத்தா பாட்டிக்கு ஒரு மகள் இருப்பா. மகளுக்கு திருமணம் செய்து வேறு ஊர்ல இருப்பா. வருஷா வருஷம் மகள் ஊர்ல சுவாமிக்கு நோம்புன்னு மகள் வந்து அழைச்சிட்டு போவா. அப்ப தாத்தா பாட்டி ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு மகள் வீட்டுக்கு போவாங்க. அப்படி போகும்போது பூனாச்சிக்கும் மகள் வீட்டில் வளரும் இன்னொரு வெள்ளாட்டிற்கும் வரும் காதல் ரொம்ப விளையாட்டா இருக்கும் படிக்கும்போதே. ஆடுகளுக்கும் ஊடல் இருக்கும், முட்டிக்கிறது, சண்டையிடுறது, கொஞ்சிக்கிறது, பிரியும் போது பிரிதலின் துன்பத்தில் வாடுறதுன்னு எல்லாமே ரொம்ப ஷார்ட்டா நச்சுன்னு சொல்லியிருப்பாரு. மொத்தத்துல poonachi என்ற இந்த வெள்ளாட்டின் வாழ்வு எப்படி இருக்கும், அந்த பையன் சொன்ன மாதிரி ஏழு குட்டி போட்டதா, தாத்தா பாட்டி இதை எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, இதெல்லாம் நிச்சயம் இந்த புத்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்கங்க. ஒரு சில புத்தகங்களை எடுத்தா அதோட கதையில அடுத்து என்ன என்னன்ற ஆர்வமும் அந்த கதையை தெரிஞ்சுக்கணுன்ற ஆவலும் இருக்கும். அப்படிப்பட்ட புத்தகம்தான் poonachi அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை புத்தகமும். இந்த புத்தகத்தை கண்டிப்பா எல்லாருமே படிக்கலான்னு நான் பரிந்துரை செய்வேன். படிக்காதவங்க கண்டிப்பா இந்த புத்தகத்தை படிங்க. ஆல்ரெடி படிச்சவங்க கமெண்ட்ல உங்க சஜஷனை சொல்லுங்க. மேலும் வீடியோக்களுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.